Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Tamil உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் வெளிநாட்டு உளவு நிறுவனங்கள் தமது உளவு பார்க்கும் பணிகளை மேற்கொள்வது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ஜெர்மன் நாட்டில் அண்மைக்காலங்களாக வெளிநாட்டு உளவு அமைப்பினுடைய நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஜெர்மனுடைய சட்டமான அதிபர் திணைக்களமானது இவ்வாறான வெளிநாட்டு உளவு அமைப்பின் பிரதிநிதிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அண்மை காலங்களாக ரஷ்யா மற்றும் சீனா போன்ற நாடுகளுடைய உளவு அமைப்புடன் தொடர்புகளை வைத்திருந்தார்கள் என்று பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதேவேளை நேற்றைய தினம் பிராங்க்போர்ட்டில் வைத்து 3 வெளிநாட்டு உளவு அமைப்பினுடைய பிரதிநிதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உக்ரைன் நாட்டை சேர்ந்த மற்றும் மொல்டாவியா நாட்டைச் சேர்ந்த இந்த நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உக்ரைன் நாட்டிலிருந்து யமன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டவர்களுடைய நடவடிக்கைகள் பற்றி இந்த 3 உளவாளிகளும் தகவல்களை சேகரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிவேக பாதையில் பயணித்த வாகனம் மீது கல் வீசியவர்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
கடந்த சித்திர மாதம் A1 என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் பயணம் செய்த கார்கள் மீது மேலுள்ள ஒரு பாலத்திலிருந்து கற்கள் வீசப்பட்டதாகவும், இந்த கற்கள் வீசப்பட்ட காரணத்தினால் காரில் பிரயாணம் செய்தவர்கள் தெய்வாதீனமான முறையில் உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கார் கண்ணாடிக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கார் மீது இவ்வாறான கல்வீச்சை மேற்கொண்டவர்கள் யார் என்பது பற்றி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ள நடவடிக்கை நேரத்தில் தற்பொழுது இந்த கல்லில் உள்ள DNA அலகுகளை பற்றி ஆராய்வு செய்வதன் மூலம் இந்த குற்றவியல் சம்பவங்களை மேற்கொண்டவர்களை கைது செய்ய முடியும் என்று போலீசார் நம்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் விசேட ஆய்வு நடவடிக்கைகளின் மூலம் இக்கற்களில் உள்ள DNA அலகுகள் பிரித்து எடுக்கப்படும் என்றும், இந்த பிரித்து எடுக்கப்பட்ட DNA அளவுகளின் பின்னர் இப்பிரதேசத்தில் உள்ளவர்களுடைய அழைக்கப்பட்டு அவர்களுடைய DNA மாதிரிகள் படிவங்கள் எடுக்கப்பட்டு பின்னர் ஒப்பிட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. Germany நாட்டில் சமூக உதவி பணத்தை குறைப்பது தொடர்பாக ஆலோசனைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
Germany இன் தொழில் அமைச்சர் ஹூபர்டஸ் ஹைல் மற்றும் Germany நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லின் அவர்கள் Germany இல் சமூக உதவி பணத்தில் குறைப்பு ஏற்படுவது சம்பந்தமாக தங்களுடைய இணக்கப்பாடு ஒன்றை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது Germany யினுடைய இந்த இரண்டு அமைச்சர்களும் தொழில் தினங்களுக்கு ஊடாக நீண்ட காலமாக வேலைவாய்ப்பு இல்லாத இருக்கின்றவர்களை கல்வித்துறைகளில் மேலதிக பயிற்சிகளுக்காக வழங்கப்படுகின்ற நிதியத்தில் இவ்வகையான குறைப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலங்களும் 1.6 பில்லியன் யூரோக்களை குறைப்பதாக முடிவு எடுக்கப்பட்டிருந்தாலும் 2025ஆம் ஆண்டு மொத்தமாக 2.6 பில்லியன் யூரோக்களை அரசாங்கமானது குறைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக இந்த ஆண்டு சமூக பணத்தை ஜெர்மன் அரசாங்கம் சமூக பணம் பெறுகின்றவருக்கு உயர்த்தியுள்ள காரணத்தினால் இன்னும் பலர் வேலைக்கு செல்லாமலே சமூக பணத்தில் வாழ்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள் என்ற ஓர் ஆதங்கம் எழுந்திருக்கின்றது. இந்த காரணத்தினால் அரசாங்கத்திற்கு மேலதிகமான அழுத்தங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதே வேளையில் ஏற்கனவே Germany இன் பெர்ஃபாசங்கரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற உச்ச நீதிமன்றமானது ஜெர்மன் அரசாங்கமானது தனது வரவு செலவு திட்டத்தின் பொழுது பெற்றுக்கொள்கின்ற கடனை குறைத்தல் வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தது. இந்த முடிவின் பிரகாரம் ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வகையான பல சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமான நிலையில் இருக்கின்றது. இதன் ஒரு முக்கிய காரணமாக தற்பொழுது இந்த சமூக உதவி பண குறைப்பில் அரசாங்கம் முடிவை காண உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டுக்கு வருகின்ற உக்ரைன் அகதிகளுக்கு சமூக உதவிப்பணம் வழங்குவது தொடர்பாக உயர்மட்ட ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே நேரம் Germany க்கு வரும் அகதிகளை மூன்றாவது நாட்டுக்கு அனுப்பி வைத்து அங்கே வைத்து விசாரணைகள் மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Germany யின் மாநில உள்ளூராட்சி அமைச்சர்கள் Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களுடன் கடந்த வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது உக்ரைன் நாட்டவர்களுக்கு சமூக உதவி பணமான பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணமானது தொடர்ந்து வழங்கப்பட வேண்டுமா மற்றும் அகதிகளுக்கு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருக்கின்ற காலங்களில் கையில் 50 யூரோக்களை மட்டுமா வழங்கப்பட வேண்டும், மேலும் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளுடைய அகதி விண்ணப்ப விசாரணைகளை மூன்றாவது நாடுகளில் வைத்து விசாரிப்பது பற்றி ஒரு முடிவு எடுத்தல் வேண்டும் என்ற தலைப்புடன் ஆரம்பமாகியிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் நாட்டில் வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுக்கு சமூக உதவி பணமாக 50 யூரோக்களை மட்டுமே அவர்களுக்கு கையில் வழங்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் உக்ரைன் நாட்டவர்களுக்கு தொடர்ந்தும் பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணம் வழங்கப்படும் என்றும் முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை மூன்றாவது நாட்டில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ளலாமா முடியுமா என்பது பற்றி ஓர் நிபுணர் குழுவினுடைய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நிபுணர் குழுவானது இந்த விடயத்தில் சில சந்தேகமான கேள்விகளை எழுப்பியிருந்ததாகவும், இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சியானது ஜெர்மன் அரசாங்கமானது எப்படியா இருந்தாலும் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகள் விடயத்தில் மூன்றாவது நாடுகளில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் சட்டத்தின் பிரகாரம் இது எவ்வகையில் நடைமுறைக்கு சாத்தியமானது பற்றி ஆராயுமாறு வேண்டப்பட்டதாகவும், இதற்காக ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் சட்டங்களை திருத்த வேண்டும் என்று வேண்டுதல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் குற்றவாளியாக காணப்படுகின்ற ஆப்கானிஸ்தான் சிரிய நாட்டு அகதிகளை உடனடியாக நாடு கடத்தல் விடயத்தில் அரசாங்கமானது ஒரு வேகமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற முடிவு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் Germany யின் உள்ளூராட்சி அமைச்சர் மற்றும் வெளிநாட்டு அமைச்சர்கள் இது விடயத்தில் ஒரு காட்டமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு காணப்பட்டதாகவும், தற்பொழுது இரண்டு அமைச்சர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருந்து ஜெர்மன் நாட்டுகள் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு குற்றவியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்களை உஸ்பெகிஸ்தான் நாட்டிற்கு அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உஸ்பெகிஸ்தான் நாட்டுடன் ஜெர்மன் அரசாங்கமானது ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும், இதன் அடிப்படையில் அயல்நாடான அயல்நாடான உஸ்பெகிஸ்தானுக்கு இந்த அகதிகளை அனுப்புவதன் மூலம் ஜெர்மன் அரசாங்கமானது நேரடியாக தலிபானுடன் எவ்விதமான தொடர்புகளையும் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படாதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
நாய் வாலை நிமிர்த்த முடியாது என்று சொல்வது போல் இந்தியா மற்றும் பிரித்தானியாவில் பிரஜாரிமை வைத்திருக்கின்ற இந்தியாவின் மிக உயர்ந்த கோடீஸ்வர குடும்பமான ஹிந்துயா குடும்பத்தைச் சேர்ந்த 4 பிரதிநிதிகளுக்கு சுவிஸ் நாட்டில் உள்ள ஒரு நீதிமன்றமானது கடுமையான சிறை தண்டனையை விதித்திருக்கின்றது. அதாவது இந்த குடும்பத்தின் 4 உறுப்பினர்களான அஜய் ஹிந்துயா மற்றும் பிராவடா ஹிந்துயா மற்றும் கமல் ஹிந்துயா போன்றவர்களுக்கு இந்த சுவிஸில் உள்ள நீதிமன்றமானது முறையே 4.5 வருடம் மற்றும் 4 வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்திருக்கின்றது. அதாவது இது பிரித்தானியாவில் வதிவிடமாகவும் மற்றும் சுவிஸ் நாட்டினுடைய கொலோனி விழா என்று சொல்லப்படுகின்ற ஓர் விழாவை ஜெனீவாவில் வைத்திருக்கின்றவர்களுமான இவர்கள் இந்த ஜெனீவாவில் உள்ள தங்களது விழாவில் வேலை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து பணியாளர்களை வரவழைத்ததாகவும் இந்த பணியாளர்களுக்கு மணத்தியாலம் ஒன்றுக்கு 1 யூரோக்களை இவர்கள் சம்பளமாக வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மாதம் ஒன்றுக்கு 430 யூரோக்களை இவர்கள் 418 யூரோக்களை தங்களது வேலையாட்களுக்கு வழங்கியதாக குற்றம் சாமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த ஜெனீவாவில் உள்ள நீதிமன்றமானது இந்த குற்றத்தை விசாரித்ததாகவும் பின்னர் இவர்கள் இந்த ஹிந்துயான் சொல்லப்படுகின்ற கோடீஸ்வர குடும்பம் மேற்கொண்ட இந்த அடாவடித்தனமான நடவடிக்கைகளின் காரணமாக அவர்களுக்கு சிறை தண்டனை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியா குடும்பத்தின் மேற்குறிப்பிடப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றும் இவர்கள் ஆஜராகாத நிலையில் நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு இவ்வகையான கடுமையான தண்டனையை இந்த கோடீஸ்வர குடும்பத்திற்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. America விற்கு பல பல்கலைக்கழக கல்வியை மேற்கொண்டு வருகின்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கு இவர்கள் பல்கலைக்கழக கல்வியை முடித்த பிற்பாடு அந்த நாட்டில் தொடர்ந்து தங்கியிருந்து வேலை செய்வதற்கான கிரீன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற வதிவிட விசாவை தான் வழங்கப் போவதாக தான் பதவிக்கு வந்தால் இந்த நடவடிக்கையை மேற்கொள்வேன் என்று America வின் முன்னாள் ஜனாதிபதி குடியரசுக் கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளரான Donald Trump தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவ்வகையாக America வுக்கு வருகின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் பின்னர் தமது பல்கலைக்கழக கல்வியை முடித்த பிற்பாடு தமது சொந்த நாட்டுக்கு சென்று பல புதிய தொழில் நிறுவனங்களை மேற்கொள்கின்றார்கள் என்றும் பின்னர் அந்த நாட்டில் உள்ள தங்களது வேலையாட்களுக்கு வேலைகளை கொடுக்கின்றார்கள் என்றும், இதன் காரணத்தினால் தான் இவ்வாறு பதவிக்கு வரும்பொழுது தனது நாட்டுக்கு வருகின்ற வெளிநாட்டு பல்கலைக்கழக மாணவர்கள், குறிப்பாக சீனா இந்திய மாணவர்களுக்கு இந்த சலுகைகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடன் அவர்கள் America வில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற 5 லட்சம் பேருக்கு தான் அந்த நாட்டில் வதிவிட விசாவை வழங்கப் போவதாக கூறியிருக்கின்றார். அதாவது திருமண பந்தத்தின் மூலம் இந்த நாட்டுக்கு குடியேறியவர்களுக்கு மற்றும் அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வதிவிட விசாவை வழங்கப் போவதாகவும் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.